எல்லா ஜனங்களுக்கும் பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, அக்கிரமத்திலிருந்து, நித்திய அழிவிலிருந்து அவர்கள் மீட்கப்படும்படி தேவன் என்ன செய்கிறதை பார்க்கிறோம். எல்லாரையும் அழைக்கிறதை பார்க்கிறோம். சிறியோரையும் பெரியோரையும். சின்ன பிள்ளைங்க என்ன செய்கிறது இல்லையா, தள்ளிவிடுகிறது இல்லை. பெரியவங்களே என்ன செய்கிறது இல்லையா, அவர் ஒதுக்கு எல்லாரையும். அது மாத்திரமல்ல, எளியவர்களையும் ஐஸ்வர்யவான்களையும். ஏதோ பணம் இருக்கிறவனை மாத்திரம் இயேசு தேடி வருகிறார் என்பதல்ல, ஒன்றுமில்லாதவனையும். பாருங்க, ஒரு பாரபட்சம் இல்லாத ஒரு அழைப்பு என்ன செய்யப்படுகிறது சொன்னா, பூமியில் இருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் கொடுக்கப்படுகிறது. ஒண்ணுதான், அவர் நம்மை அழைத்திருக்கிறான்னு சொன்னா அந்த அழைப்பிலே ஓடுகிற போது கிறிஸ்து நமக்கு எப்படி இருப்பாரா? தேவபலனாய் இருப்பார், தேவ ஞானமாய் இருப்பார். எல்லாவற்றையும் தாண்டி கர்த்தர் ஜெயிக்க வைப்பார்.